ஓம். நாம் தொடர்ந்து ஈர்ப்பு விதியின் மாபெரும் சக்தியை உணர்ந்து வருகிறோம். அதன் அடுத்த பாகமாக ஈர்ப்பு விதி என்பது பிரபஞ்சத்தில் ஒரு வகையான ஈர்ப்புத்தன்மையோடு சுழண்டு கொண்டிருக்கிறது. பூமியில் ஒரு வகையான ஈர்ப்பு விதியோடு சுழண்டு கொண்டிருக்கிறது. இது ரெண்டும் சந்திக்கும் இடத்தில் மேலே ஒரு அழுத்தமான ஆற்றலோட கீழிருந்து செல்கின்ற காந்த அலையை உள் செலுத்தி கொள்ளாமல் தடுக்கிறது. அதனால்தான் மேலிருக்கின்ற பொருள்கள் அனைத்தும் மிதக்கின்றது, கீழ் வருகின்ற பொருள் அனைத்தும் பூமியோட தன்னுடைய மையத்தை நோக்கி இழுக்கப்பட்டு தரையில் வந்து முழுமையாக படிந்த நிலைக்கு தள்ளப்படுகிறது. அதை உணர்ந்தும் நாம் ஒரு குரு சீடருங்கிற ஒரு தன்மையில் தியானங்கள், தவங்கள், யோகங்கள்லாம் கற்றுக்கிறதும் கற்று அதன்படி வாழ்கிறதும் இந்த பூமி லேயருக்குள்ளே நடந்துக்கிட்டே இருக்குது. இதை ஏன் காலங்காலமாக குரு சீடர் பரம்பரையை இந்த பூமியில் அமைத்து வைத்தார்கள் என்றால், அவர்களால் மட்டும்தான் ஒளி நிலை என்ற, எப்படி சூரியன் வந்து அந்த லேயரை தாண்டி அந்த ஆற்றலை தாமரை கொண்டு வந்து கொடுத்து பூமியில் இருக்க எல்லா உயிருக்கும் ஒளி ரூபத்தில் அந்த ஆற்றலை கொடுத்து அதற்கான தன்மைக்கு தகுந்தது மாதிரி அந்த ஆற்றலை பரிணாமம் வைக்குதோ, அதே போல் ஒளிநிலை பெற்ற மகான்கள், குருநாதர்கள் தன் உடல், அதான் சொல்லுவாங்க பொன்னார் மேனியன் அப்படிம்பாங்க, பொன்னம்பலம் அப்படிம்பாங்க. அந்த பொன்னிலை அப்படின்னா என்ன, தங்கம்ங்கிற நிலைக்கு என்ன உணர்வுனா, தங்கம் அந்த தங்க நிலைக்கு ஆயிட்டோம், அந்த ஒளிநிலைக்கு ஆயிட்டோம்னா நமக்கு ஈர்ப்பு விதிக்கான கண்ட்ரோலில் இருக்க மாட்டோம். நம்ம அந்த நிலை அடையிறவர்களும் தான் நமக்கு இந்த ஈர்ப்பு விதி. ஒரு குரு சீடர் பரம்பரைங்கிறதே ஒரு காந்த துகள் உள்ள காந்தத்தமும் இரும்பு துண்டு மாதிரி. அந்த நிலை மாறிடுச்சு அப்படின்னா, காந்தத்துக்கு அடுத்த நிலைக்கு போயிட்டோம்னா, ஈர்ப்புக்கு அப்பாற்பட்ட நிலைக்கு வரணும்னா நம்ம வந்து தங்க நிலையை அடையணும். நம்ம தங்க நிலைக்கு அப்படின்னா உள்ளே உள்ள ஆன்மாங்கிறது அந்த தங்க நிலைக்கு சம்மந்தப்பட்டது. உயிருங்கிறது இந்த பூமி சுழற்சியில் இருக்கிற ஈர்ப்பு நிலையோடு சம்மந்தப்பட்டது. அந்த உயிர் இயக்கம் வரலன்னா காந்தத்தன்மை உடம்புல இயங்கிட்டு இருக்கும். அதனால தான் சில மகான்கள் யோகிகளுடைய கருத்துக்கள் வந்து காந்த தத்துவத்துக்கு அப்பாற்பட்டு போய் ஒளி தத்துவத்துக்கு வந்துட்டாங்க. இப்போ மகாவதார் பாபாஜி வள்ளலார்லாம் எடுத்துக்கிட்டோம்னா அவங்க மகான்கள்லாம் வள்ளல் பெருமானார் வந்து ஒளி உடல் பெறலாம் அப்படிங்கிறாங்க.
அப்போ அந்த இடத்துக்கு பேர் என்னென்னா, அப்படி போகிறதுக்கு நம்ம என்ன செய்யணும், அதை என்ன உணரணும்னு பார்க்குறப்ப, அந்த ஒளியானது எப்படி பிரபஞ்ச வரலும் நம்மளால் ட்ராவல் பண்ண முடியுது அப்படின்னு பார்த்தோம்னா, காந்தம் அந்த ஒளியாக மாற்றுறதுக்கு ஒரு உதவி செய்யுது. ஒரு டைனமிக் தான். ஒரு காந்த சுழற்சி உள்ள அந்த ஒரு டைனமிக், அந்த சுழல் கம்பிகளில் ஒரு காந்த விசையை உண்டு பண்ணிட்டோம்னா ஒரு பொருள் இயங்குறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதே போல் குண்டலினி தியானமாக இருக்கட்டும், யோக பயிற்சிகளாக இருக்கட்டும், தியானங்கள் தவங்கள் அனைத்துமே அந்த மேக்னட் ஃபீல்டு, அந்த காந்த அலைத்தன்மையை உண்டு பண்ணுறதுக்கு தான். உண்டு பண்ணதுக்கு அப்புறம் அதிலிருந்து கிளம்பக்கூடிய ஆற்றலானது ஒளிநிலையாக தான் பயணம் பண்ணும். அப்போ அந்த ஒளிநிலை அடையும் பொழுது அந்த இரும்பு தங்கமாகுது. இரும்போட அடுத்த பரிணாமம் தங்கத்துக்கு போயிடுது. தங்க நிலையை பெற்றதுக்கப்புறம் அதால் காந்தத்தன்மையில் இருக்க முடியாது. நீங்கள் அதுக்கிட்ட போய் ஒரு காந்தத்தை வச்சிங்கன்னா இரும்பு தங்கமும் அந்த காந்தம் இரும்பு ஒட்டுற அளவுக்கு தங்கம் ஒட்டாது. அது மண்ணுக்குள்ளே இருந்தாலுமே அப்படி தான் இருக்கும், விண்ணுக்குள்ளே சென்றாலுமே அப்படி தான் இருக்கும். அதனால தான் அழியா நிலையை பெற்ற சித்தர்கள் பூமிக்குள்ளே தங்கமாகவும், இதே மண் லேயர் மேலே பார்க்குறப்ப இருக்குது, கீழே போகிறப்ப பார்த்தா ஆழத்தில் போனப்போ வைடூரியம் தங்கம்லாம் இருக்கிற மாதிரி தங்க லேயர், ஜீவ சமாதி நிலைங்கிறது தங்கமாகவும் தங்க நிலையில் பெற்றதாகவும், ஒளி நிலை என்பது எப்படின்னா விண்ணோக்கி செல்கிற ட்ராவல் பண்ணுற ஒளி அணு பிளம்பாக ஏற்படுது. அந்த நம்ம ஒவ்வொரு அணுக்குள்ளேயும் இருக்க ஒளி நிலையை தான் மகான்கள் வலியுறுத்துகிறாங்க. அதுக்கு என்ன அப்படின்னா, அன்பும் கருணையும் இரக்கமும் தயவும் ஜீவகாருண்யமும், இது மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு என்ற ஒரு வார்த்தையும் இருக்கிறது. அது ஏன் என்றால், அந்த மக்கள் யார்? இந்த சமுதாயத்தை எந்த அளவுக்கு நேசிக்கிறோமோ அந்த அளவுக்கு அந்த சமுதாயத்தில் நம்மளுடைய உயிரை உணரும் பயிற்சியில் உள்ளவர்களுக்கும், உயிரை உணரும் அன்பை பகிர்ந்து கொள்வதற்கும், அந்த அன்பின் வெளிப்பாடாக வாழ்கின்ற ஒவ்வொரு உயிருக்கும் நீங்கள் செய்யும் ஜீவகாருண்யமே அந்த மோட்ச வீட்டின் திறவுகோல். இந்த ஜீவகாருண்யம் வச்சுட்டு அந்த வீட்டை திறந்துட்டோம்னா அதுக்கப்புறம் ஜீவகாருண்யம் தேவைப்படாது. நீங்கள் அந்த எல்லைக்குள்ளே போயிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் முழுக்க முழுக்க உங்களுடைய ஜீவன் அந்த சூட்சும ஆன்மீக உலகத்துக்குள்ளே பயணம் பண்ண ஆரம்பிச்சிடும். அதுக்குள்ளே போகிறதுக்கு இந்த காந்த தத்துவம் எப்படி இந்த ஸ்தூல உடலை ஒரு கட்டத்துக்கு மேலே போனோம்னா கீழே தள்ளி விட்டுரும். அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு அமைப்பை ரெடி பண்ணி தூக்கிட்டு போய் மேலே வச்சோம்னா அங்கே மிதக்கும். அதே மாதிரி அந்த தள்ளி விடுற லேயரை தாண்டி அந்தாண்ட போகிறது வரலும் நமக்கு தியானம் தேவை, தவம் தேவை, யோகம் தேவை, ஜீவகாருண்யம் தேவை, ஒழுக்கம் தேவை, அன்பு தேவை, கருணை தேவை. இது எல்லாமே நம்ம செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா தான் அந்த நிலையத்தை கடந்து கொண்டு போய் உங்களை உள்ளே விடும்.
அதே போல் மண்ணுக்குள்ளேயும் போனாலும் ஆழ்ந்து உள்ளே போக போக மண்ணுக்குள்ளே இருக்க உயிரினங்களால் பாதிப்பு வராமலும், மண்ணுக்குள்ளே இருக்கிற சில தண்ணி கற்கள் அந்த மண்கள் அதுங்களால் நமக்கு பாதிப்பு இல்லாமையும் நம்மளை வந்து பொண்ணாக ஆக்கிறதுக்கான செயலை மண்ணுக்குள்ளேயும் வச்சு செய்யும். இதுதான் சித்தர்கள் மகான்கள் செத்தவரை எழுப்புகின்ற தருணம் இது. நீங்கள் சாகா வரம் பெறலாம் என்று சொல்கிறது. எல்லாத்துக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா காந்த தத்துவத்தை பெற்று காந்தத்தின் மூலியமாக காந்தம் அதான் பற்று பெற்று பற்றற்ற நிலைக்கு போகணும். அப்போ காந்தத்தன்மையிலிருந்து தான் நீங்கள் அடுத்த கட்டத்து இரும்பு தான் பொன்னாக மாறும். அப்போ இரும்பாக இருந்தீங்கன்னா காந்தத்தை உள்வாங்க முடியும். அப்போ சீடன் வந்து ஒரு இரும்பாக இருந்து குருவிட்டு உள்ள காந்தத்தன்மையை வாங்கிட்டு அதன்படி அடுத்த பரிணாமத்தில் அவன் போக போக அவன் குருவுக்கு மேலே ஒரு இடத்தை பெறுகிறான். அந்த இடத்தை இதுவரையிலும் மறைக்கப்பட்ட இடம், அதுதான் தெய்வத்தின் இடம், அதுதான் இறைவனின் இடம், அதுதான் இறைவன் வாசப்படுற இடம். ஒரு குரு இறைவனாக ஆக்கப்பட்டு விட்டான் அப்படின்னு என்றால் அவன் தங்கம் காந்தம் இல்லை, தங்கம் ஆயிட்டான். அப்போ தங்கமான குரு இறைவனாகிறார். இறைவனான குரு மட்டும்தான் இறைநிலையை உணர்த்த முடியும். எனவே காந்த தத்துவத்துக்கு அப்பால் ஒரு தத்துவம் இருக்குது, அது ஒளி நிலை தத்துவம். அந்த ஒளிநிலை தத்துவம்தான் தங்கம். இன்னைக்கு வந்து பொன்னார் மேனியனே அப்படிங்கிற கைலாயத்தில் நாம் பார்க்கின்ற காட்சியாக இருக்கட்டும், நாம் உள்ளிருக்கின்ற காட்சியாக இருக்கட்டும், எல்லா உயிர்களும் இருக்கின்ற காட்சியாக இருக்கட்டும், அது அனைத்துமே ஒளி நிலையில் பயணம் செய்யக்கூடிய காட்சிகள் தான். அந்த ஒளியைத்தான் இறைவன் என்றும் இறை சக்தி என்றும் நாம் தொடர்ந்து உணர்ந்து வர வேண்டும். அதற்காகவே ஒவ்வொரு யுகத்திலும் ஒவ்வொரு காலகட்டத்திலும் பல மகான்கள் தோன்றி உங்களை பக்தி, சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்ற இந்த நாளில் இருந்து விடுபட்டு ஞானத்தில் ஞானம், ஞானத்தில் யோகம், ஞானத்தில் சரியை, ஞானத்தில் கிரியை என்று ஒரு இடத்துக்கு வரும் பொழுது அந்த ஞானமே உங்களை ஒளி நிலைக்கு கொண்டு போகும். அந்த ஒளிநிலைதான் யோகத்தின் உச்சம். மனித பிறப்பெடுக்கத்தின் எடுத்து அதன் உச்சத்தை பெற வேண்டும் என்றால் நாம் ஒளிநிலையை முழுமையாக உணர்ந்தால் மட்டும்தான் முடியும். எனவே தங்கம் என்பது கடவுள், காந்தத்தன்மை உள்ள காந்தம் என்பது குரு, இரும்பு என்பது சீடன். அப்போ சராசரி மனிதர்கள் இரும்பு நிலையில் இருந்து காந்த நிலைக்கு வரணும். ஒவ்வொருக்குள்ளேயும் ஒரு குரு தூங்கி கொண்டிருக்கிறார். அவரை தட்டி எழுப்புங்கள். அவரவர் ஆன்மாக்கள் இருக்கின்ற அந்த குருத்தன்மையை வளர்த்து கொள்ளுங்கள். அதன்படியே அந்த ஆன்மா மறுபடியும் குருத்தன்மைக்கு வரும். குருத்தன்மைக்கு வந்த ஆன்மா இறைத்தன்மைக்கு வரும். இறைத்தன்மை பெற்ற ஆன்மா இறைவனாகவே மாற்றம் பெறும். இதை ஒவ்வொரு நிகழ்விலும் ஒவ்வொரு சனத்திலும் ஒவ்வொரு கண் இமைக்கும் நொடியிலும் நீங்கள் உணர்ந்தால் நீங்களும் இறைவன்தான், இறைவனும் உங்களுக்குள்தான். உங்களை கடந்து நிற்கும் அனைத்தும் உங்களால் செயல்படுத்தப்படுகிறது. உங்களுக்குள்ளிருந்து இயக்கும் அனைத்துமே இறைவனால் செயல்படுத்த வருகிறது. எனவே அகமும் புறமும் அற்று நிசப்தமான ஒரு அமைதியை பெற வேண்டுமென்றால் ஒளி உடல் பெற்ற மகான்களை சந்தியுங்கள், அவர்களை சூட்சுமத்தில் தொடர்பு கொள்ளுங்கள். ஒளிநிலையில் பெற்றவர்களுக்கு மூணே அடையாளங்கள் இருக்கின்றது. உறக்கமற்றவர்கள், உணவு அற்றவர்கள், பசி தூக்கம் தாகமற்றவர்கள். தன்னுடைய உணர்வுகளில், அவர்களுக்கு கண்களில், அவர்களுடைய மூச்சு சுவாசத்தில் எப்பொழுதுமே ஒரு பாசிட்டிவான ஒரு சக்தி வாய்ந்த ஒரு காந்த அலை பரவிக்கொண்டே இருக்கும். அவர்களை பார்க்கும் பொழுது நம் கண்கள் கலங்கி கொண்டே இருக்கும். அழுது நம்ம உணர்வை வெளிப்படுத்துவோம். நம் நினைவில் அவர்கள் என்றென்றும் வாழ்கிற அளவுக்கு அவர்களுடைய வெளியில் இருந்து வரக்கூடிய ஒளி ஆற்றல் நம்மளுடைய ஆன்மாவில் சென்று அதில் உள்ள அனைத்து வகையான எல்லாவற்றையும் போக்கக்கூடிய மாபெரும் சக்தியாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு கண்களை தேடி பாருங்கள். அப்படிப்பட்ட மகான்களுடைய ஒளி உடல்கள் அந்த ஜீவனிலிருந்து வரக்கூடிய காந்த அலைகளை உங்கள் காந்த உடலில் இணையுங்கள். அப்படி ஒரு இணைவு ஏற்படும் பொழுது உடலில் தூய்மை, மனதில் தூய்மை, எண்ணத்தில் தூய்மை, வாழ்வில் வளம் அனைத்தும் பெற முடியும். இந்த இடத்தில் வரும் ஒவ்வொருவரும் இறைநிலையை உணர்வதற்கு எந்த தடையும் இல்லாமல் அதற்கான பாதைகள் வகுக்கப்படும். இது சத்தியமான உண்மை. இந்த சத்தியத்தை உணர்ந்ததனால் உங்களிடம் சொல்கின்றேன். ஒரு ஆன்மீக பாதையில் ஒவ்வொரு ஆன்மீகவாதிகளும் ஆன்மீக மனித உணர்வுகளும் பெற்ற மகான்கள் அன்பை மட்டுமே உலகத்துக்கு போதிப்போம். அறிவிலிருந்து வரக்கூடிய தெய்வீக சக்தியும் உணர்விலிருந்து வரக்கூடிய தெய்வீக சக்தியும் தன் வாழ்க்கையின் மாற்றத்திற்கு தேவையான அனைத்தையும் கொடுத்து பிறர் வாழ்க்கை மாற்றத்துக்கான அனைத்தையும் கொடுக்கும். நம் பிறப்பெடுத்ததே நம்முள் இருக்கும் அந்த அகம் ஜோதியை உணர்ந்து ஆன்ம ஜோதியை பெற்று அகத்தில் உள்ள அனைத்து வகையான அறிவுகளிலும் மேலோங்கி புறத்தில் பெரிய மாற்றங்களை கொடுப்பதற்காக இங்கு ஒவ்வொரு மனிதர்களும் படைக்கப்படுகிறார்கள். அரிது அரிது மானிடனால் பிறத்தல் அரிது, அதிலும் அரிது கூன் செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது, அதிலும் அரிது தனமும் தானமும் தவமும் தான் செய்யணும் அந்த தானம் தவம் தான் செய்வாராயின் வானவர் வந்து வழி திறந்துடுமே. தானம் செய்யணும், தவமும் செய்யணும். தானம் செய்பவர்களுக்கு தவம் செய்யவில்லை என்றால் பலன் முழுமையாகாது. தவம் மட்டும் செய்பவர்கள் தானம் செய்யவில்லை என்றால் அதுவும் முழுமையாகாது. தவத்துடன் தானமும் செய்வோம். தானம் செய்யும் பொழுது புறஜீவகாருண்யம் நமக்கு சிறப்பாக உணர்த்தப்படுகிறது. தவம் செய்யும் பொழுது அகஜீவகாருண்யம் நமக்கு சிறப்பாக உணர்த்தப்படுகிறது. இந்த தானமும் தவமும் தான் செய்வார் ஆயின் வானவர் வந்து வழி திறந்துவிடுமே. அந்த வானவர் யாரு? இறைவன். இறைவனே வந்து உங்களை ஆட்கொண்டு அழைத்து செல்வார். இதுவே ஈர்ப்பு விதியின் இறுதி நிலை. ஈர்ப்பு விதி என்பது நாம் ஈர்ப்பது அல்ல. நல்லா புரிஞ்சுக்கணும். இறைவனால் நாம் ஈர்க்கப்படணும். அதற்கான தகுதி நம்ம ரெடி பண்ணிக்கணும். நீங்கள் ஒரு காந்தமாக ஆகணும்னா உங்களுக்கு அந்த காந்தத்தை ஈர்க்கும் சக்தியான இரும்பில் உங்களுக்குள் ஒளித்து வைத்திருக்கணும். இல்லை என்றால் மரக்கட்டைக்கிட்ட காந்தம் வந்து ஒட்டாது. புரியுதா? அப்படி இருக்கும். நீங்கள் அந்த நிலைக்கு அடையும் பொழுதுதான் இறைவன் உங்களை காந்தத்திலிருந்து அடுத்த பரிணாமம் ஈர்க்க வேண்டாம், உன்னை என்ன செய்கிறேன், அணைத்து கொள்கிறேங்கிறாங்க. அப்படின்னா அவர் வந்து கட்டி பிடிச்சிட்டாரு. இழுக்கிறதை விட உங்களை கட்டி அணைத்து கொண்டு போயிடுவார். அப்படின்னா தங்கத்தை எப்படி போவோம், பொத்தி பொத்தி பாதுகாக்கிறோம்ல, அது மாதிரி அந்த இறைவன் நம்மளை இரும்பு நிலையிலேருந்து காந்த நிலைக்கு மாற்றி, காந்த நிலையிலேருந்து தங்க நிலைக்கு மாற்றி, பொன்னார் மேனியனாக்கி நம்மளை அவருடன் ஐக்கியப்படுத்திக் கொள்வார். இதுவே இறுதியான முக்தி நிலை, இறுதியான மோட்ச நிலை. அதை பெறுவதற்காக ஒவ்வொரு ஆன்மாக்களும் இந்த பூமியில் இறைவனை நாடி, இறை சக்தியை நாடி, இறை நோக்கத்துக்காக ஒவ்வொரு மனித தேகத்தில் இருக்கின்ற சாமி தன்மையில் இருக்கிறவங்க, குரு தன்மையில் இருக்கிறவங்க யோகத்தன்மைகள் நாடி அலைகிறார்கள். அவர்களுக்கு நான் சொல்வது ஒன்றே ஒன்றுதான், உங்களிடம் இருக்கின்ற உண்மையை அவர்களுக்கு ஒளி மறைவில்லாமல் கொடுத்து விடுங்கள். எதுவுமே நம்மளது இங்கே இல்லை, எல்லாமே நாம் வெளியிலிருந்து எடுத்தோம். அதனால் நாம் மற்றவர்களுக்கு நம்மிடம் என்ன இருக்கிறதோ அதனை சத்தியத்தின்படியும் தர்மத்தின்படியும் மெய் உணர்வின்படியும் கொடுத்து விட்டு செல்வோம். இதுவே நாம் உயிரின் பரிணாம வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும். இந்த பிறவியில் அடைவதற்கு இறைவனால் நமக்கு வகுக்கப்பட்ட தேகம்தான் இந்த மனித தேகம். இதை நாம் உணராவிட்டால் இந்த அரிது அரிது மாடாய் பிறத்தல் அரிது என்ற வார்த்தைக்கு அர்த்தமில்லாமல் வாழ்க்கை பயணம் செய்வோம். எனவே நல்லதை நினைப்போம், நல்லதை செய்வோம், நல்லதை இறைவன் நம்மை நோக்கி அனுப்பி வைப்பார். இதுவே நாம் ஈர்ப்பு விதியின் இருந்து கடந்து பொன்னார் மேனியன் ஆகிய தங்க விதிக்கு போகிறோம். தங்க விதி ஒளி விதி. இந்த ஒளி விதியை நோக்கி பயணம் பண்ணுவதே நம் இறுதி பயணமாக ஒவ்வொரு ஆன்மாக்குள்ளையும் இறுக்கி பிடித்து கொண்டு ஈர்ப்பு விதியில் பயணம் செய்வோம். ஓம் வசி ஓம்.